அம்மா வணக்கம். இந்த நியூஸ் கார்டு போட்டிருக்கேன்ல, அது நேற்று யூடியூப்பில் தினத்தந்தி சேனலில் வந்தது. அதை படித்து பாருங்கள். மனைவியே பெண் கேட்ட நண்பன். காலம் எப்படி போய்கிட்டு இருக்கு பாருங்க, கலி காலமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ பயமாக இருக்குது. நம்மளாம் உண்மையில முன்னே தப்பிச்சு வந்துட்டோம். நம்மளாம் அந்த காலத்தில் நம்ம வீட்டில் வளர்த்தவங்க எல்லாமே ஓரளவுக்கு நம்மளை நல்வழிப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்றதே தெரியலை. அதை அந்த லிங்க் வந்து அது உள்ளே போய் பாருங்கள். அந்த தினத்தந்தி சேனலுக்குள்ளே அந்த நியூஸை பற்றி ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. என்ன அக்கிரமம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. கலிய காலம்ன்றது இதான் போல, ஒன்றும் புரியலை. உங்களோட கருத்து என்ன? வணக்கம்.